வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அண்மை தகவல், தேர்தல் ஆணையம் முன்பு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து தர்ணா, அது தொடர்ந்து என்ஐஏக்கு புதிய அதிகாரியை நியமித்தது சட்டவிரோதம். ஏன்னா அது வந்து தேர்தல் ஆணையம் நடைமுறை இருக்கும்போது தேர்தல் ஆணையத்தை கேட்காம நியமிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிற வாதம். இன்னொன்று, திடீர்னு இன்னைக்கு ஏன் இதை பண்ணுறாங்க? இப்போ குண்டு கட்டா போலீஸ் தூக்கி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தபோதும் இந்தியா மட்டுமில்லை, எல்லா நாடுகளும் இதை பார்க்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்தில் 10 எம்பிக்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த, குறைஞ்சபட்சம் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனத்தை இன்னைக்கு ஈர்த்திருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையில்லை. இன்னொரு பக்கம் delhi அசம்பிளியில் இன்றைக்கி அசம்பிளியை நடத்த விடாமல் bjp ரகலை பண்ணியிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்கணும். திடீர்னு மம்தா பானர்ஜி 10 எம்பிக்கள் அவசர அவசரமாக போக சொல்லி இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணிகிட்ட கூட ஆலோசனை பண்ணாமல் தேர்தல் ஆணையத்திட்ட போய் ஏன் முறையிடுறாங்க? அப்போ மம்தாவுக்கு வந்த தகவல் என்ன? ஏன்னா மம்தாட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்ததாகவும் அந்த ரிப்போர்ட்டில் முக்கியமான உங்கள் தலைவரெல்லாம் தூக்க போகிறாங்க, 19ஆம் தேதி எலெக்ஷனு, இப்போ தூக்கிட்டா தேர்தல் வேலையை பார்க்க முடியாது, உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு முன்பே முந்திக்கிட்டு மம்தா பானர்ஜி டக்குன்னு போய் இதை வேற ஒரு விஷயமா கிளப்பிடுங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருவோம், அந்த என்ஐஏ அதிகாரியை எப்படி நீங்கள் அப்பாயின்ட் பண்ணீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் நிற்கும், அதனால் மம்தா பானர்ஜி விவரமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி, modi அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த முஸ்லீம் லீக் பிரச்சனையை கிளப்பினார்ல, அதையும் தாண்டி modi அவர்களுடைய இன்றைய பிரச்சாரம், ராஜ்நாத்துடைய பிரச்சாரம், இதெல்லாம் பெரிய எஃபெக்ட் இல்லை. அதை நம்ம ஒரு வீடியோவை தனியாக போட போகிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி பற்றி பேசணும்னா, இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய எம்பிக்கள் கூட தேர்தல் ஆணையத்திட்ட போய் முறையிடல. ஆனால் அவசர அவசரமாக மம்தா பானர்ஜி முறையிட்டு இருக்காங்க போது பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அதுதான் பார்க்க போகிறோம். முதல்ல என்ஐஏ அதிகாரிகள் போய் ஒரு இடத்துல ஒரு இதுக்கு போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, சண்டை நடக்குது, நம்ம எல்லாம் காலையில் நம்ம பேசணும். இதில் கூடுதல் டெவலப்மெண்ட்டாக இன்னொரு தகவல் என்னென்னா, என்ஐஏ அதிகாரிகள் இன்னைக்கு 19ஆம் தேதி நடக்கக்கூடிய 6 பேச நடக்குது, அதில் முக்கியமான திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களை தூக்க போகிறாங்க. ஏற்கனவே 2 இஷ்யூ, அந்த இதில் நம்ம கல்வித்துறை, இன்னொரு ஒரு துறை, ரெண்டுலேயுமே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு முக்கியமான ஆளுங்க வந்து மம்தா பானர்ஜி கட்சி சார்ந்தவங்க உள்ளே இருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னைக்கு கேடர் பேஸ் உள்ள கட்சியான மம்தா பானர்ஜியில் இருக்கக்கூடிய ஒரு 10 தலைவர்களை நீங்கள் வந்து என்ஐஏ வந்து உள்ள தூக்கி வைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு பேச்சு. இதை உறுதிப்படுத்துறதுனால தான் மம்தா பானர்ஜி வேக வேகமாக கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போட்டுட்டு ஒரு இதை கொடுத்துருங்க, அங்கே நீங்கள் பண்ணுங்க, இது பெரிய இஷ்யூ ஆகட்டும், உடனே உச்சநீதிமன்றத்துக்கு போவோம்.
இந்த மாதிரி வந்து தேர்தல் நடத்தை முறைகள் வந்த பிறகு என்ஐஏ அதிகாரி எப்படி நியமிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, அது மட்டும் சொல்ல, சிஐஏ, சிபிஐ, ஐடி உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளின் இயக்குநர்களை மாற்றணுங்கிறது இப்போ மம்தா பானர்ஜி வைக்கிற கோரிக்கை. அப்போ ரொம்ப கிளவராக அவங்க ஒன்று என்ன ப்ளே பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் எல்லாத்தையும் ஏவி விட்டு எங்களை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க. இது மம்தா பானர்ஜிக்கு வெற்றியான வெற்றி தான். ஏன்னா காலையிலேயே நம்ம சொல்கிற மாதிரி என்ஐஏ அதிகாரிகள் மேலே வழக்கு போடுறது ஒன்று, இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா மொத்தமாக எல்லாம் சேர்த்து எங்களை காலி பண்ணுறாங்கன்னு ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கி தேர்தல் ஆணையத்திட்ட போய் அந்த குண்டு கட்டாக ஒரு 10 எம்பி தூக்கி போட்டாங்கன்னா இன்றைக்கி மம்தா மேற்கு வங்காளத்தில் அதை எப்படி பார்ப்பாங்க? நம்ம எம்பி போய் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அவங்கள குண்டு கட்டாக தூக்கி போடுறது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு அனுதாப அலையை நோக்கி இன்றைக்கி மம்தா பானர்ஜி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. எப்படி வந்து நான் ஏழை தாயின் மகன், எனக்கு காசே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் modi சொல்லிட்டு இருக்காரோ, இன்னொன்று சொல்லியிருக்காரு 25 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கங்கிறார். எங்கே வேலை கொடுத்தாருன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி ஒரு ட்ரம்ப் நல்லா தான் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ எப்படியும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிக்கணுங்கிறது bjpயோட அஜெண்டா நல்லா நமக்கு தெரியுது. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா எதையும் பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் நடத்தை விதிகள் அமுல்ல இருக்கும்போது modi அவர்கள் நிறைய பண்ணுறாரு. தேர்தல் ஆணையத்திலவே கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க, பாருங்க இந்த மாதிரி வந்து முஸ்லீம் மேட்டரை இவர் கையில் எடுக்கிறாரு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இராணுவ விமானத்தை பயன்படுத்துகிறாரு. இப்படி தொடர்ச்சியாக இன்னைக்கு காங்கிரஸ் போய் ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தில் வைக்குது. அதான் கவனிச்சு பார்க்கணும். கரெக்டாக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி போய் ஒரு குற்றச்சாட்டை வைக்குது, அடுத்த நிமிஷம் மம்தா பானர்ஜி போய் போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு bjp அரசு வந்து முடக்க பார்க்குது, அது மோசம் இது மோசம்னு சொல்கிறதன் விளைவாக இந்திய மக்களுக்கு பாருங்கள் எல்லா விஷயத்தையும் bjp எங்க இப்படி அணுகுறாங்க, நாட்டில் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிற ஒரு பிம்பம் இல்லை, உண்மைதான் அது. அதை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி பண்ணுறாங்கங்கிறது மாற்று கருத்து இல்லை, அது சரியும் கூட. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இடி, ஏற்கனவே நம்ம சொன்னோம், இடி, சிபிஐ உள்ளிட்ட அதிகார அமைப்புகளுக்கு இப்போ ஒரு பயம் வந்திருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அடுத்து modi வந்துட்டா இவங்க அந்த பதவியில் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு பதவியில் ஒருத்தர் இருக்காருன்னா டிஜிபியோ ஐஜியோ அடுத்து வந்தாங்கன்னா மாற்றுவாங்க, ஆனால் தண்டிக்கப்பட மாட்டாங்க. இப்போ என்னன்னா ராகுல் காந்தி சொல்றாரு, தவறு செய்கிற அதிகாரிகளுக்கு இதுவரை வழங்கப்படாத தண்டனை வழங்கப்படும் ஏற்கனவே எச்சரிக்கை வேற விடுறாரு. அப்போ சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது, ஆட்சி போகும், உடனே அறிவிப்பாங்க. அந்த நிலை போய் modi அவர்கள் ஆட்சியை விட்டு போயிட்டாரு, அவர் தோத்துட்டார் அப்படின்னா modi க்கு மட்டும் சிக்கல் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா அதிகார மையத்துக்கும் சிக்கல், அவங்களுக்கும் பிரச்சனை. அதான் ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக சொல்றாரு, உள்ள தூக்கி போட்டுருவாங்கிறாரு, அந்த அளவுக்கு போயிடுச்சு. சரி, உள்ள தூக்கி போட முகாந்திரம் இருக்கான்னு, ஆமாங்க இருக்குதுங்க, ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காங்க, அப்பட்டமாக நிறைய விஷயம் தெரியுதுங்க.
ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம இப்போ சொல்கிறது சாதாரண விஷயம்தான். என்ஐஏ அமைப்பு ஒருத்தரை போய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. மம்தா பானர்ஜி தரப்பு என்ன போய் முறையிடுறாங்க? என்ஐஏ அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க முறையிடல. ரொம்ப கிளவராக என்ஐஏ இயக்குனரை தரம் என்னமோ சொன்னாங்க, தம் என்னமோ பேர் வருது, அவர் ஏன் இப்போ நியமிச்சிங்க? தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலை அறிவித்ததுக்கு அப்புறம் அவரை வந்து நியமிப்பதற்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது பாயிண்ட் வேல்யூபிளாக பாயிண்ட் நிற்கும். இதுக்கு வந்து bjp என்ன சொல்ல போறீங்க? இது bjp ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ தொடர்ச்சியாக மம்தா பானர்ஜி இந்த ஆட்களை தூக்குவதிலிருந்து பாதுகாப்பதிலிருந்து தப்பித்து விட்டார். இப்போ என்ன நடக்கும்? மம்தா பானர்ஜியோடைய ஆட்களை தூக்கிறதா என்ஐஏ பிளான். இப்போ மம்தா பானர்ஜி போட்டு அந்த இயக்குனரை போட்டதே தப்புன்னு சட்டப்படி ஒரு வாதத்தை வச்சுட்டாங்க. இப்போ வந்து மேலே bjpக்கு தெரியும், அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க? மம்தா பானர்ஜி அடுத்து போகக்கூடிய இடம் உச்சநீதிமன்றம். சந்திரசூட் அமர்வில் போயிட்டு பாருங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் நியமித்தது சரியா இல்லையான்னு தான் முதல்ல கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட்டே. நீங்கள் அரெஸ்ட்லாம் பண்ணுங்க, ரைட்டு, ஏன் நியமிச்சிங்க? கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது நியமிக்கக்கூடாதுங்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படி நியமிச்சிங்க? ஒன்று. இன்னொன்று, அப்படி நியமித்தது வந்து சட்டவிரோதம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அந்த கேபினெட் செக்ரட்டரி 1ஆம் தேதி அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய செக்ரட்டரியை கூப்பிட்டு modi அடுத்து வந்தாருன்னா 100 நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத சொல்கிறாரு. இது எப்படி சரியாக இருக்க முடியும்? கேட்பாங்கல்ல உச்சநீதிமன்றத்தில். அது ரைட்டு. எலெக்ஷன் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு பிரைம் மினிஸ்டர் வெளிநாடு போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் modi போகிறாரு. போய் என்ன சொன்னார்? பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ட்ரிக்கு போயிட்டு என்ன சொல்கிறாரு? அவர்களுக்கு 2024ஓட அந்த நம்ம கொடுத்த ஃபண்டு முடியுது பூட்டானுக்கு, அதுக்கப்புறம் மேலும் நிறைய ஃபண்டை கொடுக்குறாரு. இவர் இப்போ பிரதமர் இல்லை, அவர் ஒரு காபந்து பிரதமர். அவர் எப்படி அந்த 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 பணத்தை கொடுக்குறாரு? இப்படி ஏராளமான கேள்விகள் மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இது நம்ம மட்டும் கேட்கல. இப்போ modi அவர்களுக்கு சிக்கல் என்னன்னா, modi அவர்கள் வருவதை பெரும்பாலான உலக நாடுகள் விரும்பலை. அமெரிக்காவிலேருந்து ஜெர்மன்லேருந்து எல்லாம் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, நீங்கள் ரொம்ப ஒரு அளவுக்கு மீறி ஓவராக போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு சுப்பீரியர் பவர் நினச்சிக்கிட்டு சில விஷயத்தை பண்ணுறீங்க. ஏற்கனவே வந்து இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லைன்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுன்னா, என்ன modi ஆகுன்னா போய் இங்கே வந்து மாட்டுக்கறி சாப்பிடாத முஸ்லீம்கள் பிரச்சனை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் என்னடானா போயிட்டு துபாய், அங்கே இருக்கக்கூடிய பஹ்ரைனு, சவுதி அரேபியா, இங்கெல்லாம் போய் அங்கே இருக்கவங்களாம் கட்டி பிடிச்சிட்டு கொண்டாடுறாரு. ஆர்எஸ்எஸோட கொள்கையை முஸ்லீம்களை வெறுக்கிறது. இவரோட அந்த நாடுகளோட ரொம்ப நட்புறவு பாராட்டுறாரு. அப்போ டபுள் கேம் விளையாடுறாரா? இப்போ யோகியை கொண்டு வந்துருவோமே நாங்கள். அப்போ ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது, வரக்கூடிய தேர்தலில் modi பெரும்பான்மையாக வெற்றி பெற்றால் ஒழிய modi பிரதமர் இல்லை. modi ஒருவேளை அவர் ரொம்ப பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாலே modi பிரதமர் ஆவது சிக்கல். அதனால தான் modi amitsha ரொம்ப கிளவராக ஒன்று பண்ணாங்க. வெளியிலிருந்து வந்த கிட்டத்தட்ட 80 பேருக்கு புதுசாக சீட்டு கொடுத்துருக்காங்க இந்த தேர்தலில்.
அப்போ என்னன்னா, ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் அஜெண்டா உள்ளவர்களுக்கு சீட்டு கொடுத்தோம்னா ஆர்எஸ்எஸ் அழுத்தம் அதிகமாகும். அது இல்லாதவங்களுக்கு சீட்டு கொடுத்தா வெளியே வந்தவங்களுக்கு என்ன கொள்கை, அவருக்கு என்ன கொள்கை? இப்போ கேபி ராமலிங்கம் இங்கே நிற்கிறார், அவருக்கு என்ன கொள்கை? ஆனால் கருப்பு முருகானந்தத்து கொள்கை இருக்கும். அவர் ஆர்எஸ்எஸ்னால் ரொம்ப இதாக இருப்பாங்க. அதில் இந்த சரியாக தப்பாக இந்த கொள்கையில் கொஞ்சம் உறுதியாக இருப்பாங்க அவங்க கொள்கையில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் modi ஒரு கணக்கு போடுறாரு, ஆர்எஸ்எஸ் ஒரு கணக்கு போடுது, எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு bjp ஒரு கணக்கு போடுறாங்க. என்ன கணக்கு? amitsha ஏன் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரல? amitshaக்கு தெரியும், இங்கே கொட்டுற பணமும் வேஸ்ட்டு, போகிற பிரச்சாரமும் வேஸ்ட்டு. அண்ணாமலை modi யை ஏமாற்றலாம், amitshaவை ஏமாற்ற முடியாது. amitshaக்கு தெரியும் இங்கே வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி ராஜ்நாத் சிங் ராஜபாளையத்தில் போகிறார், நமக்கே பாவமாகுது. இந்த விஷயத்தை பாருங்களேன். இதையும் பார்த்து மக்கள் வந்து பாரத் மாதா கி ஜெயங்க மொத்தமே ஒரு 10 பேர் தாங்க நிற்கிறாங்க. சில இடத்துல ஆளே இல்லைங்க. இதாங்க bjp. ராஜபாளையத்தில் bjpக்கு எவ்வளோ ஆள்? அவர் எப்படி தென்காசியில் தாமரை மலரும்? ஒன்றும் மலராது. ஆளே இல்லாமல் எப்படி மலருது? நம்ம சொல்கிறோம் கோயம்புத்தூர்லேயே மலராது. அப்போ என்ன பண்ணலாம்? bjp ஒரு கணக்கு போடுது, இந்தியா முழுக்க நம்ம வரக்கூடிய தேர்தல் ஜெயிக்கணும், எதை பண்ணியாவது ஜெயிக்கணும். தொடர்ந்து சொல்கிறோம். எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முன்னாடி பிரதமர் நான் வந்து எல்லாத்துக்கும் இனிமேல் வந்து இந்த திட்டம் பண்ண போகிறேன் அப்படி எந்த திட்டத்தை வேணால் அறிவிப்பார். தேர்தல் கான்ட்ராக்டுக்கு தப்பாச்சேங்க, இதை அறிவிச்சா மொத்தமாக ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபான்னு சொல்கிறாங்களா, நான் 1.5 லட்ச ரூபா கொடுக்குறேன், உடனே நான் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே கொடுக்குறேன்னா என்ன பண்ணுவீங்க? என்னங்க தப்பு சொல்லக்கூடாதேங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி வேணா அதுக்கப்புறம் பார்த்துக்குவார் அவர். நோட்டீஸ் தானே, நான் பார்க்காத நோட்டீஸ் சாம்பார். இப்போ தேர்தல் ஆணையத்தில் தொடர்ந்து இன்றைக்கி திரிணாமுல் காங்கிரஸ் பண்ணது சூப்பர் மூவ் தான். இந்த விஷயம் இப்போ பரபரப்பாக பேசப்படும். என்ன பேசப்படும்? ஏங்க, என்ஐஏக்கு புதுசாக ஒரு அதிகாரி போட்டு அந்த அதிகாரி என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு மேற்கு வங்காளத்துக்குள்ளே போய் அங்கே இருக்க ஆட்களை தூக்குறாரு. சரி, என்ஐஏ ஏங்க தூக்குது? ஆமாங்க, என்ஐஏ இடி தூக்குனாதான் நீங்கள் எதுவும் கேள்வியே கேட்க முடியாது. கேள்வியே கேட்க முடியாது. அவர் சட்டம் தன் கடமையை செய்யுங்க. எப்போ செய்யுங்க? ஜூன் 4க்கு அப்புறம் தான் செய்யும். ஜூன் 4க்கு அப்புறம் தான் modi அடுத்து வந்துட்டாருன்னா அந்த கேஸே இருக்காதே. கரெக்டாக நம்ம சொல்கிறது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது மறுபடியும் மறுபடியும் தான் கேட்குறோம். சட்டம் எல்லாத்துக்கும் போதுன்னா இங்கே விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு பண்ணீங்களே, அதுக்கு மேல் நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாருன்னு சொல்லி உள்ளே வச்சிங்க, ரைட்டு. மற்ற ஏகப்பட்ட அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களாம் தப்பே பண்ணலையா? கனிம வளத்தை பற்றி ரோடு ரோடாக பண்ணீங்க. துரைமுருகனை உடனே தூக்குறீங்க, என்னாச்சு? தூக்குனீங்களா? இங்கே மணிஷ் சிசோடியாவை தூக்கி உள்ளே வச்சிருக்கீங்க, இது வரைக்கும் ஆதாரத்தை பண்ண முடியல. சஞ்சய் சிங் வெளியிலேயே வந்துட்டார். கெஜ்ரிவால் உள்ளே போட்டு அதற்கான ஆதாரையும் கண்டுபிடிக்க முடியல. கேட்டால் வந்து ஆப்பிள் ஃபோனில் அது இருக்குது இது இருக்குதுன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க. ஒரு கதையும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேது. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் மோதுகிறவர்கள் வந்து பார்த்து மோதணும். நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா ரெண்டு கிளவராக ஒன்று ஐடியா பண்ணுறாரு. ஒன்று, மம்தா பானர்ஜி அடிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் மம்தா பானர்ஜி கொஞ்சம் ஆதரவு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஆட்களை தூக்கி வச்சுட்டு மம்தா பானர்ஜிக்கு ஒரு செக் வைக்கணும். அதுக்கு இவங்க செக் வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் சரத்பவார் அவர் நேற்று பேசிட்டாரு, நம்ம எங்கள் குடும்பத்தை உடைச்சதே வந்து பிட்னாவிஸ் தான் அப்படின்னு. என்னன்னா இது வரைக்கும் பேசாத சரத்பவாரை பேச வச்சுட்டாங்க. அவர் சொல்கிறாரு, நான் ஏன்ட்டிருந்து ஆட்களை பறிக்கலாங்க, சின்னத்தையே பறிக்கலாங்க, மக்கள் ஓட்டு போகிறது எனக்கு தாங்க, தனி மனிதர்கள் நிறைய பேர் போயிட்டாங்க, நான் நிற்பேங்க, பிட்னாவிஸ் தான் என்னுடைய குடும்பம் உடைந்ததற்கு காரணம். இன்னொன்று, சில பேர் வந்து ஒரு குடும்பம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் விலகி இருந்தால் சேர்த்து வைக்கிறவங்க உயர்ந்தவர்கள். ஆனால் நல்லா இருக்க குடும்பத்தை பிரிக்கிறவர்களை இறைவன் பார்த்துட்டு இருக்காரு, மக்கள் சும்மா விட மாட்டாங்கன்னு பிட்னாவிஸை ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறார். ஏன்னா பிட்னாவிஸ் RSS ஆளு. நீங்கள் கொஞ்சம் பாருங்க, 2019 bjpக்கு இவ்வளோ பிரச்சனை இல்லை, இப்போ தொடர்ந்து பிரச்சனை. ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், ஆண்டுக்கு இவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுக்கல, modi யோட கேரண்டின்னு மக்கள்லாம் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த 2K kids ஃபுல்லாக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைதில் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. ஊழலுக்கு எதிரான அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தார், modi அவர்களை தூக்கி போட்டாருன்னு. இந்த பக்கம் பழங்குடியினர் ஹேமந்த் சோரனை உள்ளே போட்டு அவங்க ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. தொடர்ச்சியாக ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த தேர்தல் அறிக்கை வந்து செயல்படுத்த முடியாது செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் modi என்ன முஸ்லீம் லீக்னு ஆரம்பிக்கிறார். அதில் முஸ்லீம்களை பற்றி ஒன்றுமே இல்லை, எப்படிங்க முஸ்லீம் லீக் இருக்கும், பார்க்கறக்கூடிய மக்கள் தானே. இப்படி பலவிதமான சிக்கலில் இருக்கும்போது ஏற்கனவே ராஜபுத்திரர் பிரச்சனை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த விதத்தில் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரபரப்பாக நாளைக்கு நாளேடுலாம் இதான் போடும். 10 திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் கைது, குண்டு கட்டா கைது. என்னன்னா என்ஐஏக்கு புதிய அதிகாரிகள் நியமிச்சாங்கன்னு. என்ஐஏக்கு புதிய அதிகாரி நியமிச்சதை நம்ம யார் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சது bjp கூட பார்ப்பாங்கல்ல, தப்பு தானேங்க, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்கல்ல, அந்த எஸ்பியை மாற்று இந்த எஸ்பியை மாற்று. அண்ணாமலை கூட சொன்னார். இன்னும் குறிப்பாக கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு இன்சார்ஜாக போட்டிருக்க ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை பேட்ச்காரரு. இப்படிங்க bjp நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஒன்றும் இல்லை, இப்போ நயினார் நாகேந்திரன்ட்ட பிடிச்ச 4 கோடின்னு சொல்கிறாங்களே, இதே திமுகவோ அதிமுகவோ இருந்தால் என்ன பிரச்சனை நேரம் bjp கிளப்பியிருக்கோம், இதை நிறுத்துங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கல்ல. மம்தா பானர்ஜி வேற ஒரு ரூட்டில் போகிறாங்க. என்ன சிக்கல்னா இப்போ bjpக்கு மம்தா பானர்ஜிக்கு இந்த தகவல் எப்படி தெரியும், எப்படி டக்குன்னு நேற்று தான் நடந்தது, டக்குன்னு போய் இவங்க தேர்தல் ஆணையத்தில் இந்த அளவுக்கு பண்ணி எல்லாத்துடைய கவனத்தை ஈர்த்துட்டாங்களே. உச்சநீதிமன்றம் போனால் அங்கே வேற ஒரு குட்டு குட்டி எல்லாத்தையும் மாற்றிட்டாங்கன்னா இடி சிபிஐ அதிகாரிகள் கூட பதட்டமாக இருப்பாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம், ஏங்க இந்த மாதிரி தேர்தல் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் ஐடிலாம் பார்த்து பண்ணுங்கன்னு, சும்மா ஃப்ரீஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இப்போ இந்த கேஸ் போச்சுன்னா ஏன் இந்த அதிகாரிகளை மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டு ஒருவேளை மாற்றிட்டாங்கன்னா இன்னும் சிக்கலாக போயிடும். உடனே மாற்ற சொல்லுங்க அப்படின்னா, ஆனால் மாற்ற சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நடந்துட்டு இருக்க நேரத்தில் ஓரளவுக்கு தான் உச்சநீதிமன்றம் தலையிட முடியும். ஆனால் இடி சிபிஐ அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வரும். அதற்கான விதையை வந்து இன்னைக்கு மம்தா பானர்ஜி போட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.